வணக்கங்க. நம்ம பண்ணையோட அஹ், புதிய உறவுகளை வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டாக்கொண்டையில் பூதி விடைங்க. இவங்க வந்து நம்மக்கிட்டேயே வந்து குஞ்சானைங்க, ஓன் ப்ரீடுங்க. இது மொத ஆடை எடுத்து இது ரெண்டாவது ஆடுங்க. இது பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு இருக்க மாதிரியே தெரியல. ஆனால் எவ்வளோ கோழி குஞ்சு உள்ளே ஒளிச்சு வச்சுருக்குதுன்னு நீங்களே பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோழியோட சிக்ஸுங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு கோழியில் எடுத்து விட்ருக்கோம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கா, கழுகு, அஹ் ரசாலி, அது போக கீரி, நாய், இது மாதிரி விலங்குகள்கிட்டேருந்து நம்ம வந்து கோழி குஞ்சை பாதுகாக்கிறதே பெரும் சிரமமாக இருக்குதுங்க. இவங்க தின்னதெல்லாம் போக மீதி தான் நமக்கு கிடைக்குது. அதனால் வந்து ஒரு கோழிக்கு பத்து குஞ்சு விட்டா நமக்கு வந்து அஞ்சு தாங்க மீதி ஆகுது. அதனால் நாங்கள் வந்து ரெண்டு கோழியோட குஞ்சு ஒரு இதில், அதுவும் நல்லா பார்த்துக்கிற கோழியில் தான் விட்றோம். அடைச்சி வச்சு தாங்க நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் நாங்கள் திறந்து விட்றோம். இருந்தாலும் வந்து இந்த கீரியெல்லாம் வந்து பிடிச்சிருது. அது போக இயற்கை சீற்றங்கள்ல எல்லாம் சிக்கி மீண்டு வர்றது மட்டும்தாங்க நமக்கு.